அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள் தான். அதிலும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையாகவே கருதப்படுது. இந்த நாள் முழுமைக்குமே நமக்கு இந்த திதியானது இருக்குது. மேலும் அமாவாசை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த திதி வந்திருக்கிறது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறதுனால செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட 4-5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விதமான பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எல்லாருமே எந்த இடத்துல இருந்தாலும் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அதில் ஒன்று கூட பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஒருவேளை உங்களுக்கு அது எண்டு ஸ்க்ரீனில் வரலைன்னா நம்மளுடைய சேனல் லோகோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் போட்ட எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் வரும். அதில் பார்த்து உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து ஒத்து வருதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டி வதைக்கின்ற எல்லா விதமான கஷ்டங்களும் கவலைகளும் இன்னையோடு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போகிறோம். அது குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கஷ்டங்கள் இருக்கிறவங்க, தீராத நோய் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் ஏதாவது அடிக்கடி ஒன்று மாற்றி ஒன்று வீட்டில் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, ஒரு நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை, மனம் வந்து எப்போதுமே சோர்வாக இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை வரக்கூடிய 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள ராகு காலத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இன்று வரக்கூடிய 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பொருளால் உங்களுடைய தலையை வந்து சுற்றி போடுங்க.
பல வருட கடனும் வந்து உங்களை விட்டு நீங்கும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அதை பொதுவாக வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யலாம், இல்லைன்னா அமாவாசை நாளில் செய்யலாம். ஆனால் இந்த தடவை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளில் அந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அது பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மேலும் 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரம் குறித்தும் சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களிடமிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, அதாவது கூடவே வந்து குழி பறிக்கிறவங்க, நமக்கு நல்லது செய்கிற மாதிரி நடித்து நம்மளை குழியில் தள்ளுறவங்க, அது மாதிரி கண்ணுக்கு ஒரு சில பேர் வந்து தெரியும் இவங்க தான் கெட்டவங்கன்னு. ஒரு சிலர் வந்து கூடவே இருந்து நமக்கு பண்ணுறதெல்லாம் நமக்கு வந்து தெரியாது. அது மாதிரி எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் அவங்க உயிருக்கு ஆபத்து வராமல் அவங்க மனசில் வந்து நமக்கு கெட்டது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பதற்கான ஒரு பரிகாரம். அதுக்கு வந்து எருக்கன் இலையை வச்சு நான் சொல்லி காட்டியிருந்தேன். அப்போ பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து எருக்கன் இலை வந்து கிடைக்காதுமா, மேலும் வீடியோ வந்து நாங்கள் லேட்டாக தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு, இல்லைன்னா கூட நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பேன், இந்த சக்தி வாய்ந்த நாளை நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, எங்களுக்கு இதே பலனை தரக்கூடிய வேறு ஏதாவது ஒரு மாற்று பரிகாரம் வந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ எருக்கன் இலை கிடைக்கிறவங்க அந்த பரிகாரத்தை செய்யலாம். அது வந்து கிடைக்காதவங்க அதே டைம், அதாவது 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இப்போ நான் சொல்கிறேன் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலே நாலு மிளகு இருந்துச்சு அப்படின்னா போதும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. கடன் கஷ்டங்கள் நோய்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் இன்றைக்கி இந்த 4:30லேருந்து 6ன்னு நான் சொன்ன டைம் பார்த்திங்கன்னா ராகு காலம். ராகு காலத்துக்கும் இந்த மிளகுக்குமே நிறைய வந்து தொடர்பு உண்டு. ராகு பகவானுக்கு பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கிழமைன்னு கிடையாது. அவர் வழிபாடு செய்வதற்கும் பரிகாரம் செய்வதற்கும் ஏற்ற ஒரு கிழமையை இந்த ஞாயிற்றுக்கிழமையில தான் எடுத்துக்கணும் நம்ம. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் 4ங்கிற எண்ணிக்கையில் இந்த மிளகு எடுத்துக்கோங்க. ஏன்னா ராகுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 4, அந்த எண்ணிக்கையில் நாலே நாலு மிளகை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ உங்கள்கிட்ட பிளாக்கில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைனா வீட்டில் வந்து ஐலைனர் வச்சுருக்கிறீங்க, ஏதாவது பிளாக் கலரில் வேறு ஏதாவது ஒரு இங்க் வர மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருக்கிறீங்க, இல்லை கண்மை வச்சுருக்கிறீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ யாருக்கெல்லாம் நான் சொன்ன அந்த கஷ்டம் இருக்குதோ, அதாவது உங்களுக்கும் அந்த கஷ்டம் இருக்குது, உங்கள் கணவருக்கும் அந்த கஷ்டம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்கள் கஷ்டம் நீங்குவதற்காக உங்களுக்கு தனியாக வந்து சுற்றி போட்டுக்கலாம். இல்லை உங்கள் கணவருக்கு தான் கஷ்டம் இருக்குது, மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது கணவர் கையில் இதே சிம்பிளை வரைஞ்சி அவர் கையில் 4 மிளகு கொடுத்து நீங்கள் சுற்றி போட சொல்லிக்கலாம். இல்லை அவர் சரியாக பண்ணிக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் மட்டுமே இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிட்டு 4 மிளகு இதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. 4 மிளகையும் வைக்கும் போதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத அந்த கஷ்டங்கள் தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டே வந்து வைங்க. இப்போது உங்கள் வீட்டில் யாருக்கு இந்த கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு இருக்குது, கணவருக்கு இருக்குது அப்படிங்கும்போது முதல்ல அவர் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுருங்க, இல்லைன்னா உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு அவருடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 7 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 7 முறை, மேலேருந்து கீழே 7 முறை, இந்த மாதிரி 3 முறை வந்து நீங்கள் சுற்றிட்டு அவர் நகர்ந்து போக சொல்லிடுங்க. அடுத்து நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே இதே போல் கிளாக் வைஸில் 7 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 7 times, top to bottom 7 times இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. நான் இப்படி திருஷ்டி எடுக்க சொன்னேன் இல்லையா, இது வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த ராகு காலத்தில் தான் பண்ணணும். மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் தான் பண்ணணும். அதை தவற விட்டவங்களுக்கு வேறு ஒரு கண் திருஷ்டி பரிகாரம் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த டைமில் தான் இதை வந்து பண்ணணும். அதை வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் வச்சு சுற்றுறமான்னு கேட்டிங்கன்னா வெளியில் வச்சு சுற்றுறது தான் நல்லது. நம்ம அப்படியே சுற்றிட்டு கூட எங்கேயாவது தூக்கி போட்டலாம். இல்லைன்னா கொஞ்சம் தூரம் எங்கேயாவது கணவன் மனைவி நடந்து போயிட்டு எங்கேயாவது ஒரு மரம் செடி கொடியெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கே போய் நின்றுட்டு கூட நீங்கள் இது போல் சுற்றிட்டு நீங்கள் தூக்கி போட்டலாம். எப்படி தூக்கி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 திசையிலிருந்தும் வரக்கூடிய தொல்லைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 4 மிளகையும் திசைக்கு ஒன்றாக தூக்கி போடுங்க. கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்று, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. எங்களுக்கு இப்படி வெளியில் போய் தூக்கி போடுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மொட்டை மாடியில் போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு இதே போல் வந்து சுற்றிட்டு ஃபோர்ஸாக வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. அது எங்கே விழுந்தாலும் பரவாயில்ல, அது உங்கள் மாடியிலேயே எங்கேயாவது ஒரு பக்கம் விழுந்தாலும் நீங்கள் அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டாம். அது அப்போதைக்கு நம்ம 4 திசையிலே தூக்கி போடணும், அதுதான் வந்து முக்கியம். அப்புறமா நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது கூட நம்ம மொட்டை மாடியெல்லாம் பெருக்கவும் இல்லையா, அந்த சமயத்தில் அதையெல்லாம் தூக்கி நம்ம எரிச்சோ இல்லை எங்கேயாவது குப்பை தொட்டிலையோ வந்துட்டு போட்டுடலாம். இன்றைக்கி நம்ம பண்ணுறது கண்டிப்பாக நம்ம சுற்றிக்கணும், இந்த 4 பக்கம் தூக்கி போடணும். இதுதான் சாதாரணமாகவே இந்த மிளகு வந்து நம்ம இது போல் 4 திசைகள்லையும் நம்மளுடைய தலையை சுற்றி தூக்கி போட்டாவே அற்புதமான பலன் வந்து கொடுத்துரும். இருந்தாலும் கையில் வந்து இந்த சிம்பலையும் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து உள்ளே வச்சு இப்படி திருஷ்டி எடுக்கிறது இன்னும் அதிகமான பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவிட்டியும் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிம்பலை வச்சு தான் நான் குளியல் பரிகாரமும் வந்து சொல்லியிருப்பேன், நம்மளை கிளென்சிங் பண்ணும் அப்படின்ட்டு. அந்த சிம்பலை தான் இது. இதை தான் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு இது போல் வந்து கையில் வச்சுட்டு பண்ணணும். அவசியம் பண்ணி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.